ரகசியமாக நடந்த சேரனின் மூத்த மகளின் இரண்டு. ஆனால் கிறுக்கு பிடித்தது தவறில்லை. அந்த லட்சியத்தில் ஜெயிச்சார் பாருங்க. அதனால் சேரனை பாரா. சேரன் உச்சக்கட்டத்தில் இருந்த நேரம் அப்போது அவருடைய மகள் திவ்ய தேவதர்ஷினி உதவி இயக்குனரை காதலித்து உதவி இயக்குனர் படத்தில் கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறவர் இதை வரவேற்றிருக்கலாம், ஆதரித்திருக்கலாம். சரி, வாழ்க்கைங்கிறது லபோ திபோன்னு கத்திட்டாரு சேரன். அவன் நல்லவன் இல்லை, குடியாரன், அவனுக்கு ஒரு இடம் தெரியாது, ஏமாற்றி கூட்டிட்டு. கெட்ட நேரம் வந்ததுன்னா யாரையும் ஒரு வழி பண்ணாமல் விடாது. அந்த கெட்ட நேரம் சேரனுக்கு வந்து விட்டதோ என்னமோ. ரஜினிகாந்த் தன்னுடைய குடும்ப விஷயத்தில் ரொம்ப கோபத்தில் இருக்கார், மன உளைச்சலில் இருக்கார். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். ரகசியமாக நடந்த சேரனின் மூத்த மகளின் இரண்டாவது திருமணம். இப்போது இரண்டாவது திருமணம் நடத்துறது ரொம்ப ஃபேஷனாக போயிடுச்சு. நாம் இரண்டாவது திருமணத்தை எதிர்க்கவில்லை, மறுமணத்தை ஆதரிக்கிறோம். அதை முதல்ல நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் நாட்டில் கலப்பு திருமணம் எவ்வளோ நடக்குதோ அந்த அளவுக்கு ஜாதி ஒழியும். நடிகர் சேரனுக்கு இரண்டு மகள்கள். ஒருவர் திவ்ய தேவதர்ஷினி, இன்னொருவர் தாமினி. இந்த ரெண்டு மகள்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே ரெண்டு மகள்கள் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரெண்டு மகள்கள். ரெண்டு மகள்களுமே விவாகரத்து செய்து மறுமணம் செய்திருக்கிறார்கள். உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ரெண்டு மகள்கள். அதில் ஸ்ருதிஹாசன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்துகிறாரு. அப்சராஹாசன் அம்மாவோட மும்பையில் இருக்கார். அதே போல் பார்த்திபனுக்கு இரண்டு மகள்கள், ராமராஜனுக்கு இரண்டு மகள்கள். இப்படியாக வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். சேரனுடைய மனைவி பேர் செல்வராணி. சேரன் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். சிறு வயதிலேயே சினிமா கிறுக்கு பிடித்து அலைந்திருக்கிறார். ஆனால் கிறுக்கு பிடித்தது தவறில்லை. அந்த லட்சியத்தில் ஜெயிச்சார் பாருங்க. அதனால் சேரனை பாராட்டித்தான் ஆக வேண்டும். இயக்குனர் சேரன் எனக்கு எப்படி தெரியும்னா, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரிடம் அவர் மூன்றாவது இயக்குனராக, துணை இயக்குனராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். கே எஸ் ரவிக்குமாருடைய பல படங்களில் நான் நடிச்சிருக்கேன். அதனால் சேரனை எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை வசனத்தை மறுபடியும் எழுதி தர வேண்டும். அதாவது ஓரல் எழுதியிருப்பாங்க, அதை கரெக்ட் பண்ணி இயக்குநர்கிட்ட தரணும். அந்த எப்படின்னா ஒரு ஏ ஸ்கொயர் பேப்பரில் பாதியாக மடிச்சிருவாங்க, பாதியாக எழுதுவாங்க. அப்போது எழுத்து பிழைகள் நிறைய சேரனிடம் இருந்தது. உடனே கே எஸ் ரவிக்குமார் சொன்னார், டேய் என்னடா நீ அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்த போதுமாடா, தமிழ் எந்த படத்தில் படித்த, தமிழே தப்பு தப்பாக எழுதுகிற அப்படின்னு விட்டார். ஆனால் அதை சோவியால் எடுத்துக்கொண்டார் சேரன். சேரனை பொறுத்தவரையில் மிகப்பெரிய படைப்பாளி. அவருடைய படங்கள் எல்லாமே வித்தியாசமானதாக இருக்கும். எல்லாமே குடும்ப சூழ்நிலையை ஒட்டி இருக்கும். பொதுவாக சொன்னால் கலப்பு திருமணத்தை ஆதரிப்பதாக இருக்கும். சேரன் உச்சக்கட்டத்தில் இருந்த நேரம். அப்போது அவருடைய மகள் திவ்ய தேவதர்ஷினி உதவி இயக்குனரை காதலித்து உதவி இயக்குனருடன் ஓடிவிட்டார். எங்கள் ஊரில் அப்படி தானே சொல்லுவாங்க, ஓடிட்டாங்கன்னு. நாலு நாள் கழித்து தான் தெரியும் சேரனுக்கு இப்படி ஓடிவிட்டார் என்று. பொதுவாக படத்தில் கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறவர் இதை வரவேற்றிருக்கலாம், ஆதரித்திருக்கலாம். சரி, வாழ்க்கைங்கிறது அவரவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. சேரனுடைய மகள் வாழ்க்கையை சேரன் தீர்மானிக்க முடியாது இல்லையா? விதியின் வழியே அவர் ஓடிவிட்டார். லபோ திபோன்னு கத்திட்டார் சேரன். அவன் நல்லவன் இல்லை, குடியாரன், அவனுக்கு ஒரு இடம் தெரியாது, ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டான்னு கச்சா முசான்னு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்டார். இது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் என்னாச்சுன்னா, விசாரித்தா நான் என் புருஷனோட தான் வாழ்வேன், எங்கள் எங்கள் அப்பன் அப்படி இப்படின்னு சொல்லி நான் வாய் கூசுகிற வார்த்தைகளெல்லாம் சொல்லிவிட்டார். அந்த பிரச்சனை அப்படியே இருட்டழிப்பு செய்ததாக ஆகிவிட்டது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, திவ்ய தேவதர்ஷினி தன்னுடைய காதலனை விட்டு பிரிந்து தந்தையோடு வந்து விட்டார் என்பது. சேரனை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மீது அலாதி பிரியம் கொண்டவர். சேரன் மனைவி செல்வராணி இருக்காங்களே, அவங்க எனக்கு நல்லா தெரியும். எல்லா உதவி இயக்குநர்களும் மனைவி கொஞ்சம் வசதியாக ஏதோ ஒரு வேலை செஞ்சு குறிப்பிட்ட சம்பாத்தியத்தை கொண்டு வந்து கொடுத்தா தான் அவர் உதவி இயக்குநராக சந்தோஷமாக வாழ முடியும். ஏன்னா உதவி இயக்குநருக்கு பெரிய சம்பளம் கிடையாது. ஷூட்டிங் நடந்தால் சாப்பாடு மூணு வேளை கிடைக்கும், பேட்டா கிடைக்கும், அவ்வளோதான். அதனால் செல்வராணி தன்னுடைய வீட்டிலேயே தையல் இயந்திரத்தை வைத்துக்கொண்டு பாவாடை தைக்கிறது, அப்புறமா ஜாக்கெட் தைக்கிறது, சேலைக்கு ஓரம் அடிக்கிறது, இப்படியான வேலைகள் செய்து எப்படியும் ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா சே தேத்தி பொண்ணுகளையும் படிக்க வச்சார். சேரனுக்கும் சோறு போட்டார். நல்ல வேளையாக செல்வராணியின் நேரமோ என்னமோ தெரியவில்லை, சேரன் இயக்குனர் ஆனார். வெற்றி படங்களை கொடுத்தார். வெற்றி படங்களை கொடுத்து தயாரிப்பாளர்களுக்கு ஒரு லாபகரமான இயக்குனராக, லட்சிய இயக்குனராக வலம் வந்தார் சேரன். இடையில கொஞ்சம் முடிஞ்ச உடனே பல்வேறு தொழில்களை செய்தார். வீடு வீடு வீடாக நான் வந்து வீடியோ வைக்க போகிறேன் என்றெல்லாம் பத்திரிகையாளரிடம் பேசி அதுக்கான தொழிலை தொடங்கினார். ஆனால் அதிலெல்லாம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, பெருத்த நஷ்டம். இதன் பிறகு சில சிறிய பட்ஜெட் படங்களை எடுத்தார். ஆனால் எந்த படமும் அவர் கை கொடுக்கவில்லை. தொடர்ந்து தோல்வியில் தோல்வியாகத்தான் வந்து கொண்டது. என்ன செய்ய முடியும்? கெட்ட நேரம் வந்ததுன்னா யாரையும் ஒரு வழி பண்ணாமல் விடாது. அந்த கெட்ட நேரம் சேரனுக்கு வந்து விட்டதோ என்னமோ தெரியல. இதுக்கிடையில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பிக் பாஸ்க்கு போனார். அங்கே லாஸ்லியாவுக்கு அப்பாவாகவே வாழ்ந்தார். சேரன் வந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெற்றவர் இல்லையா, அதனால் பிக் பாஸில் அந்த நடிகைக்கு நிஜமான அப்பாவாகவே வாழ்ந்தார். அறிவரெல்லாம் சொன்னார். அது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். எப்போவுமே அதிக கோவப்படுகிறவர்களிடம் நல்ல குணம் இருக்கும். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, சத்யம் தேட்டரில் தான் அது ப்ரெஷ் ஷோ போட்டார், ஆட்டோகிராஃப், மிகப்பெரிய வெற்றி படம். அப்போ நான் அவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், அந்த ஒரு காதலி ஒருத்தி அப்படியே திரும்பி பார்த்துட்டு போவாள் சேரனுடைய திருமணத்தை. அப்போ நான் சேரன்கிட்ட கேட்டேன், சேரன் நமக்கு கணவனாக இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் என்று அவன் நினைக்கிறாளான்னு கேட்டேன். போங்கண்ணே, உங்களுக்கு எப்போவுமே இப்படி தான் என்று சிரித்து கொண்டே சொன்னார் சேரன். அதில் முக்கியமான கதாநாயகர்கள் இரண்டு பேர்கிட்ட போய் கதை சொல்லியிருக்காரு. கால் ஷீட் தர்றேன் தர்றேன் தர்றேன்னு சொல்லி இழுத்தடித்து சேரனை அவமானப்படுத்தியது தான் மிச்சம். இப்போ சமீபத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு சேரன் தன்னுடைய மூத்த மகள் திவ்ய தேவதர்ஷினிக்கு சுரேஷ் ஆதித்யா என்பவரை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்.
இதில் வந்து பிரபலங்கள்லாம் பெரும்பாலும் வரல. இயக்குனர் நடிகர் samutrakani, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seman அவருடைய மனைவியுடன் வந்து வாழ்த்தினார். பத்திரிகைக்காரர்களுக்கோ மீடியாக்காரர்களுக்கோ யாருக்குமே தகவல் தெரிவிக்கவில்லை. என்ன காரணம்னா செலவாகும். அது மட்டும் இல்லை, பத்திரிகையாளர் கூப்பிட்டாலும் கையாமையான்னு ஏதாவது எழுதத்தான் செய்வாங்க, பேசத்தான் செய்வாங்க. எனவே அதை மறுத்து விட்டார். இப்போ இயக்குனர் கே சங்கர் இரண்டாவது திருமணம் மகளுக்கு செய்து வைத்தார். பத்திரிகையாளங்களாம் கூப்பிட்டாரு, எல்லாரும் அரவணைச்சார், சாப்பாடு போட்டார், மணமக்களை பத்திரிகைக்காரர்களை அறிமுகப்படுத்தார். ஏன்னா அது இயக்குனர் சங்கருடைய பண்பாடு. அவர் நம்பர் ஒன் இயக்குனர், ஐம்பது கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு, அதனால் அவர் கொடுக்கலாம், அதில் தப்பு இல்லை. அதே போல் ரஜினிகாந்த் தன்னுடைய இளைய மகளுக்கு இரண்டாம் திருமணம் செய்து வைத்தார். இப்போது ஐஸ்வர்யாவும் சுர தனுஷை விட்டு பிரிந்து விட்டார். அவருக்கும் கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் செய்து வைப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் வயசுக்கு வந்த பசங்க இருக்கானுங்க, யாத்ரா லிங்கா என்று. ஆனால் அது பற்றி யோசிப்பாரா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ரஜினிகாந்த் தன்னுடைய குடும்ப விஷயத்தில் ரொம்ப கோபத்தில் இருக்கார், மன உளைச்சலில் இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்களை மிகவும் மதிப்பவர் சேரன், அதில் எந்த சந்தேகம் இல்லை. அந்த அடிப்படையிலே நாம் சேரனுடைய மூத்த மகளின் இரண்டாவது திருமணத்தை வாழ்த்துகிறோம். பதினாறும் பெற்று வாழ உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.